சின்ன கடேரி கன்றுங்க. ஸோ இந்த இடமெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக கூட்டம் நிற்குதுங்க. மாடு நிறையா வந்திருக்கு. நல்லா அழகாக இருக்குது கண்ணுக்குட்டி. தலையை ஆட்டுது பத்தியா, தலையை ஆட்டுது. இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கலப்பின மாடுகள் சொல்லுவாங்க எல்லாமே, அந்த அதுதாங்க நிற்கும். கலப்பின மாடுங்க அந்த வெட்டுக்கு போகிறது எல்லாமே வந்து இந்த ஏரியா பக்கம் நிற்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக மாடு நிற்கிதுங்க. போகிறது வழி கூட இல்லை, அந்த அளவுக்கு மாடு வந்து நிறையா தான் நிற்கிது. வியாபாரம் வந்து மாடு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வியாபாரம் வந்து கம்மி தான், ரேட்டு கம்மியாக போயிட்டுருக்கு. கண்ணுக்குட்டியோடு இருக்குங்க மாடு.
உள்ள போயிடும்.
நல்லா இருக்கீங்களா? எங்கே போய் ஆளே பார்க்க முடியல போய்.
நீ பிஸியாக இருக்கிற உன் வேலையில்
ஆ நான் எங்கே வரதில்லை சரியா. நான் வாணியம்பாடி வருவேன், குந்தாரப்பள்ளி போகவே இல்லை பாய்.
போகாத நல்லது விடு. கால் இவ்வளோ தூரம் சேரி இறங்குது.
அதான் அதான் அதான்.
8, 8:30, 9க்கெல்லாம் ஓடி வந்துட்டேன் வீட்டுக்கு.
ஆ மாடு வந்து சூப்பராக இருக்குங்க.
அதான் மேலே கிடேரி வருது பாரு, கருக்கிடேரி கேளு.
அன்வர் பாய் வந்திருந்தார், இப்போ தான் பார்க்க முடிஞ்சிச்சு அவரை.
எவ்வளோ சொன்ன?
47
47.
பல்லுண்ணா? 6 பல்லு. 6 பல்லு இல்லைங்க, 47,000 ரூபா சொல்லிட்டுருக்கேன். 47,000ங்க இந்த பசுமாடு, 6 பல்லு. நல்லா தரமாக இருக்குங்க பசுமாடு.
இல்லை மாமா, நான் எடுக்கல. ராயனஸ் மேலே எதனா வார்த்தை தான் பாருமா.
ரன்னிங் மாடா ப்ரோ? எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கியா?
37 ரூபா சொல்லிக்கிறேன்.
37. பல்லு ப்ரோ?
பல்ல சரி, கடப்பல்ல முளைக்குது.
சரி. ஆ Okay okay okay. Running மாடுங்களாங்க. 37 தானே சொன்னீங்க? 37,000. எந்த ஊர் மாடு ப்ரோ?
இது வாங்கிட்டு வந்து தோரணம்பதி.
தோரணம்பாடியா?
தோரணம்பதி
தோரணம்பதி. ஆ எங்கே ப்ரோ அது?
இது இங்கே கொரட்டி பக்கம், கொரட்டிலேருந்து 3 கிலோமீட்டர்.
ஓகே இது மட்டும் தான் இருக்கா? இன்னும் மாடு வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை, இது ஒன்று
ஒன்று தான் இருக்கா? எவ்வளோ ப்ரோ கேட்டாங்க?
கேட்கல.
கேட்கல. ப்ரோ ஃபோன் நம்பர் சொல்லுங்க ப்ரோ, யாருன்னா வேணும்னா கேட்பாங்க.
86 67 87 99 13.
பேர் சொல்லுங்கள்.
திருமலை.
திருமல். அவர் அண்ணோட நம்பர் சொல்லியிருக்காப்புல. ஆனால் வேணும்னா அந்த செல்ஃபை கால் பண்ணி கேளுங்க. இந்த மாடு வந்து சப்போஸ் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அவர் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். Okay bro. சரி. காங்கேய மாடுங்க எல்லாம் நிற்கிதுங்க. நம்ம அப்படியே ஆட்டு சந்தை இருக்கும், அதுவும் பார்த்து அப்படியே வரலாம். செம்மறி ஆடுங்க வெள்ளாடு ரெண்டுமே கலந்து தாங்க வருது இந்த சந்தைக்கு. குட்டிங்கெல்லாம் எல்லாம் கிடா குட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது ஜம்முன்னு. இதெல்லாம் எவ்வளோ போகுது அண்ணா? இதெல்லாம் எவ்வளோ போகும்?
ரெண்டு முக்கியா
இல்லை இல்லை, எவ்வளோ போகும் இது ரெண்டும்?
உங்களுக்கு தேவையான
என்ன ரேட்டு மட்டும் சொல்லலாம். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இது 24,000 சொல்லிச்சுண்ணா.
24? ஆ சரிண்ணா சரிண்ணா சரி.
24,000 சொல்லிச்சு.
24,000 சொல்லியிருக்காங்களா இந்த கடா குட்டி ரெண்டும்?
ரெண்டு கிடாய்.
ஆ சரி, உங்களுக்கு பரவாயில்லைங்களா? அந்த குட்டி ரெண்டுமே 24,000ங்க. சின்ன சின்ன குட்டி தான். 24,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. செம்மறி ஆடுங்க, செம்மறி ஆடுங்க ஜாஸ்தியாக வந்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே கறவை மாடு செக்ஷன் இங்கே தாங்க நிற்கிறோம். யாரை கேட்டாலும் காலையில் தலைவலியாக இருக்குங்க, பெரிய தலைவலியாக இருக்குது. யார் எதுவுமே கேட்காம வீடியோ எடுத்தாலும் 1 கோடிக்கு போச்சு 2 கோடிக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு கேட்குற சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமா? எப்பயுமே நம்ம அந்த மாதிரி சொன்னதில்லை. இதுதாங்க பெரிய தலைவலி இந்த சந்தையில் வந்து வீடியோ எடுக்கணும்னா. நிறைய மாடுங்க, கறவை மாடுங்க, கூட்டம் அதிகமாக தாங்க வந்துருக்குது. கறவை மாடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதிகமான கூட்டம், மாடுங்கள்லாம் வந்துருக்குது. அதான் மட்றப்பள்ளி சொன்னால் கண்ணுங்க தான் அதிகமாக வரும், கண்ணுங்கள்லாம் அதிகமாக வந்துருக்குது. வியாபாரம் ஆகிட்டு
கம்மி இல்லைண்ணா. அது கம்மினா ஒரு ரூபாய்
கவுத்து விட்டியா? ஒரு ரூபாய் தரா கவுத்து ஒரு ரூபாய்
சத்தியமா 100 ரூபாய் தர மாட்டேன் போ. 1000 ரூபாய் சேர்த்து எடுத்துக்கணும்.
அது 7.5 8 வேற ஆள் 8 கொடுக்கணும்.
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி தோசை வந்துட்டீங்கன்னா மாடு கொடுத்தோம் போ. இல்ல மானம் ஆகிறது இல்ல. இல்ல மானம் வேணாம். 18.5க்கு வேற ஆள் கையில மாடு கேட்டான் நான் தரல. ஐயோ கை வச்சு நல்லா பாரு. என்ன இது? இது பெரிய உங்களுக்கு ஊர்ல சாமி அவனுக்கு
ரெண்டுமே ஜோடியா வாங்கிக்கோ.
ஒன்னா ரெண்டா
இல்ல ரெண்டு ஜோடியா காசு தான் வாங்கி.
ரெண்டுமே பிடிச்சிக்கணும்னா
வியாபாரம் நல்லா தாங்க போயிட்டுருக்குது. இதெல்லாம் ஒரு மீடியம் அந்த கன்று போடுற ஸ்டேஜ் கறவை மாடுங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு லைனாக நிற்கிதுங்க. இதெல்லாம் 30,000 35,000 40,000 வரைக்கும் போதுங்க ரேட்டு. இதெல்லாம் ஒரு மீடியமான கன்றுங்க, நல்லா இருக்கும் வளர்ப்பு. நல்லா சூப்பரான கன்றுங்க தான் அண்ணன் வந்து கொண்டு வருவார். மட்றப்பள்ளி வாணிமேடெலாம் கொண்டு வர்றாரு. இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஹெச்எப் செம்ம கலராக இருக்குது. நாட்டு மாட்டு கன்றுக்குட்டிங்க இதுங்கெல்லாம் பாருங்கள். பிள்ளை கலரு எல்லாம் காளை கன்று தாங்க.
வேற யாரும்?
எவ்வளோ பாட்டி சொல்லியிருக்கீங்க? இல்லை வேணாம் வேணாம் வேணாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது சொல்லி 22.
22? பரவாயில்லையா இன்னைக்கு எப்படி வியாபாரம்? ஏய் 22,000 சொல்லியிருக்காங்களா இந்த கன்று? நல்லா இருக்குங்க. எதிரா வதிக்குது தம்பி? வதிக்குதா? உங்கள்தான மாடு?
ஆ
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க தம்பி?
45.
45? எந்த ஊரா தம்பி?
21.
திருப்பத்தூரா? ஓகேடா ஓகேடா. காளை கன்றுலாம் 45,000 சொல்லியிருக்கானா? அப்படி ஒரு ராய் சொல்கிறேன், ராய் சொல்கிறேன், ராய் சொல்லிடுறான். ஓகே ஓகே. குட்டி வியாபாரி 45,000 சொல்லியிருக்கான்.
பொம்பளை கையில் வச்சுக்கிறாங்க.
அருமையான கண்ணுங்க. மாடு கொஞ்சம் நிறையா தாங்க வந்துருக்குது. ஆனால் நிறைய வந்தும் வியாபாரம் ஆகலைங்க, நிற்கிது. கொஞ்சம் லேட்டாக தான் வியாபாரம் ஆகும்.
போகிறாங்க அங்கே நல்லா இருக்குது, போய் பார்த்து நல்லா இரு.
அருமையான வளர்ப்பு கன்றுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்துருக்குதுங்க. பசு மாடுங்க, கிடாரிங்க அதிகமாக வந்துருக்கு.
சப்ஸ்கிரைபர்னா.
Okay okay okay. எந்த ஊர் ப்ரோ?
ஆம்பூர் ப்ரோ.
ஆம்பூரா?
ஆமாம்.
மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லை ப்ரோ, தேடி இருக்கேன்.
தேடிட்டு இருக்கீங்களா? Okay okay, thank you.
Thank you bro.
எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஆன மாடுங்க இதெல்லாம். இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனதாங்க. காளைங்க இந்த லைனில் ஃபுல்லாக நிறைய மாடு கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தான்.
கிட்ட கிட்ட போய்
காளைங்க எல்லாம் சேல்ஸ் ஆன காளைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 25,000 30,000 போயிருக்குங்க. தலையாட்டுதுங்க, தலையாட்டுது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தாங்க. எல்லாம் கண்ணு தான் கட்டி வச்சிருமா. எல்லாம் இன்றைக்கி கடியேறி தாங்க இருக்குது நிறையா. கடியேறி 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 ஃபுல்லாக கடியேறி.
11, 12, 13, 13.5.
இந்த பெரிய மாடு தான் இந்த லைன். அண்ணா நல்லா இருக்குண்ணா.
வாயா.
ஃபுல்லாக இதெல்லாம் பசு மாடு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 35,000 அந்த மாதிரி ரேஞ்சு போயிட்டுருக்கு. கடியேறி கண்ணு தானே, கடியேறி கண்ணு தான்.
நல்ல கலர் தான், என்ன கலரோட இது நல்ல கலர்.
ஓய் ஓய் C C C C. டேய் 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 டேய். சந்தைக்கு வந்ததே அப்படியே இருக்குது போல இருக்குது. அதனால தான் சுத்துது. டேய் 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 டேய். சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நான் தான் முத்தூர். முத்தூர். நான் தான் கவுன்சிலரு, 11 வார்டு.
ஆ, சேலத்துலேருந்து வந்துருக்கீங்க.
சேலம்.
Okay okay.
Salem Veerapandi panchayat, Puthur பஞ்சாயத்து.
இப்போ இந்த சந்தை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எது மூலியமாக தெரிஞ்சிச்சு?
மாமூலம் வரவங்க 30-40 வருஷமாக எடுத்துக்கட்டுக்கு வருவோம்.
மாமூலாக வருங்க. ஆ, ஓகே ஓகே. என்ன வாங்கியிருக்கீங்க? என்ன வாங்கியிருக்கீங்க?
மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணா. எந்த மாதிரி மாடு?
கூலி எடுத்து, கூலி எடுத்து.
கூலி தான். ஓகே. எந்த இதுக்காக வாங்கி?
அந்த நெய் அப்படி எடுத்தாட்டம்.
எருதாட்டம். அதான் எருதாட்டம் சொல்லுவாங்க சேலம் சைடெல்லாம்.
அதுக்கு சேலத்தில் நெய்கிற அப்படி எடுத்தாட்டம்.
அந்த எருதாட்டன்றது ஃபேமஸ்ஸு. அது எப்போ நான் ஸ்டார்ட் ஆகும்?
அது ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை.
Okay okay. இந்த ரொம்ப ஃபேமஸாக வந்து கொண்டாடு.
ஆமாம், சரி, சிறப்பான பண்டிகை தான் சேலத்தில்.
ஆஹா, ப்ரைஸ் எல்லாம் வைப்பாங்களா?
பிராசி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வந்து
ஓ, சரிண்ணா.
பிரேஸ்னா ஜல்லிக்கட்டு மாரின்னு
வியாழக்கிழமை வந்து பாருங்கள்,
ஆ ஆ.
இருக்காதுண்ணா, கவத்தை பிடிச்சி தான் ஆட்டுவோம். இல்லை பயங்கரமாக இருக்கும்.
இல்லை, இந்த கழுத்தில் கட்டி விடுவீங்களா, கொம்பில் கட்டி விடுவீங்களா?
பயங்கரமாக இருக்கும்.
இல்லை கவத்தில்.
கவத்தில் எழுத விடுறது தான் பயங்கரமாக இருக்கும்.
சரி சார், சரி சார், சரி சரிண்ணா சரிண்ணா சரி.
நீங்கள் சேலத்தில் வந்து பாருங்கள்.
நன்றிண்ணா நன்றி. காலை கன்று விட்டீங்க. செவலை சிங்கிளில் தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு. கிடாரி கிடாரி
ஏ அவ கட்டெல்லாம் தப்பு வந்தா பிடிச்சுன்னு போய் விட்டுறலாம்.
முடிஞ்சிச்சு. அதெல்லாம் முடிஞ்சிச்சிங்களா? எவ்வளோ முடிச்சு?
இது
எவ்வளோ? 25ஆ 30ஆ?
ஏன் இன்னும் நான் நடந்து போச்சுவா?
எவ்வளோ முடிச்சு? மாட்டை ஓட்டி பாக்குது, அதே சவுண்டு. வியாபாரம் கம்மி தாங்க. மாடும் வந்துருக்குது, ஆனால் வியாபாரம் வந்து கம்மி தான். அவ்வளோதான் நிற்கிதுங்க மாடு. எடுத்தீங்களா இல்லையா? எவ்வளோ எடுத்தீங்க? அவ்வளோதான் ப்ரோ. காளைங்க தாங்க அது. கிடாரி மாதிரி இருந்துச்சு, காளைங்க தான். இது ஒரு கலருங்க.
Bro Suresh bro, Suresh bro, bro Suresh போகலாம் வாங்க. சிங்கிள் ஆனா அது சிங்கிள் சிங்கிள் தாங்க இது.
பல் வைக்கிறதுக்கு நாளாகும்.
இன்னும் பல்லே வைக்கல அது. இது ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி இருக்குது. மாடு இன்னைக்கு ஏர் மாடு கொஞ்சம் கம்மி தான்.
ஒரு வீடியோ எடுத்துனா நல்லா
ஒதிதா ஒதி ஒதி போகுது. என்ன ப்ரோ மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லைண்ணா, சும்மா வந்தேன்.
இல்லையா? கயிறோடு வந்துக்கிறீங்க போல.
அண்ணா எடுத்த பணத்தை என்னையா? ஆ
நடக்காதே நீ.
ஆ விடு, நான் புஷும் போட்டோம், புஷும் போகிறேன்.
அவ்வளோ
என்ன? ஆ
இது ஒரு 20, அது ஒரு 25 கூட போகாதா?
எவ்வளோ?
25 ஒரு 20.
மிச்சம் மிச்சம் போகும். அது 25 40 போகும்.
ஆ
65,000 விற்கும். விடு, நான் பணம் தரேன், புஷும் போகிறேன்றேன்.
முன்னே எவ்வளோ அவ்வளோ கூட மாடு இல்லையா?
எவ்வளோ இருக்குது? ஏன்னா அது ஏன்னா
வியாபாரம் டல்லு தாங்க இன்னைக்கு. எல்லாம் வந்த மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிதுங்க ஃபுல்லாக இன்றைக்கி சந்தையில். இன்னும் வியாபாரம் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
தலைவரா நல்லா இருக்கிறியா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
ஏட்டா மாமா, ராத்திரி வாத்தியாடா மாமா உக்கால.
நல்லா பசுமாடு செனையாக இருக்குது போலங்க. நல்லா ஜம்முன்னே இருக்குது பசுமாடு. நல்லா கண்ணுங்க தான், ஃபுல்லாக கண்ணுங்க தான். 15,000த்துலேருந்து ஸ்டார்ட்டுங்க கண்ணு. இதெல்லாம் கிடாரி கண்ணு தான். நல்லா ஜம்முன்னு இருக்கு கிடாரி கண்ணு. வளர்ப்புக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
நல்லா கண்ணோட இருக்குங்க மாடுது. கண்ணு மாடுகள்லாம் இந்த வாரம் நிறையா வந்துருக்குது.
காசு மாட்டை கையில கொடுத்துட்டேன், காசு கொடுத்துட்டேன்.
நான் சனை மாடினா கொடுத்தாங்க அவங்க அம்மா வளர்ப்புக்காக கொடுத்தது.
வாங்கிப்பா
அதுதான் சனை. அது சொல்லி தானே கொடுத்தாங்க. அது நீ என்ன சொல்லி வாங்கி வந்த? வளர்ப்புக்காக வாங்கி வந்த. அதே வைக்கிற
ஃபுல்லாக பாருங்க கண்ணுங்க, கிடாய்ங்க, காளை கன்றுங்க எல்லாம் ஜம்முன்னு இருக்கு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாரு எவ்வளோ தரமாக இருக்குது. காளை கன்று தான், கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டான காளை கன்று, நல்லா சூப்பராக இருக்குங்க.
எல்லாம் எனக்கு தெரியுமாமா, போமாமா, நான் சொல்றது புரியா இல்லையா? நீ கட்டிலும் போறியா? உனக்குன்றதுனால உனக்கு மரியாதை இது. இப்போ சேர்க்கணும் நல்லா அது இதான் வேற உனக்குன்றதே மரியாதை இது. 1.5 லட்சம் எத்தனை மாடு அது?
1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின மாடு.
நீ ஏன் வாங்கலாம்? மாட்டு வாங்கலாம். 40 லட்சம் ரூபாய்க்கு மாடு நானே வாங்கினேன் 14.
அவங்ககிட்ட எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க?
1.5 லட்சமா?
எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க?
மஞ்சள் போயிருந்தேன் நான் பிரைஸ் வச்சு
இல்ல, 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின மாட்டை எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க? அவன் எவ்வளவு தெரியுமா சொன்னான்? 1 லட்சம் கொடுக்கணும்.
இப்ப எவ்வளவு கொள்றேன்? 500 ரூபாய் கம்மி விடியா?
எவ்வளவு கொடுக்குது சொல்ல, அதெல்லாம் விட்டுரு.
இதே
கேளு, நியாயமா கேளு,
500 ரூபாய் கம்மி.
மாமா
புடிச்சிருப்பா.
நான் மேய்க்கிறேன், குடிப்பா சொல்றேன்.
மாமா இதோ பாரு, நான் உனக்கு சொன்னது
நியாயமா கேட்டு புடிச்சிட்டு போமா.
குடிப்பா.
சொன்னதுதான். நான் அதுக்காக அவர் மாட்டுக்கார நிற்க மாட்டாரு.
ஐயோ, 500 ரூபாய் விட்டு குடியா? ஜாஸ்தி இல்லம்மாண்ணா.
ஏன் நீ 500 ரூபாயில் நீ பார்க்காதியா?
500 ரூபாய் விட்டு குடியா?
ஏன் 500 ரூபாய்?
என்ன கம்மியா கேட்டுங்க வந்துட்டேன் நானு.
ஆடா, நீ கம்மியாக கேட்குறேன்னு நான் சொல்லலையே உன்னை.
ஆ குடியா குடியா.
நீ கம்மியாக கேட்குறேன்னு சொல்லலையே. சரிதானா சொல்லு, இல்லைன்னா நான் மாடு பிடிச்சி வேற ஆள் கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு என்ன இருக்குது?
நிற்கிறாங்க 10 பேர் இங்க பின்னாடி.
ஆ ஆ
500 பாக்குறேன். 1.5 லட்சம் 1 லட்சம் சொன்னானே. எங்களை கேட்டு குறைச்சு வாங்கிட்டு போங்க மாட்டை.
மாடு மாடு எப்படி இருக்குது? கல் கல் மாதிரி இருக்குது மாடு.
எவ்வளோ சொல்லிருக்கீங்க ப்ரோ?
47 சொல்லணும்.
47. 47 தான் சொல்லிடுறேன்.
ஏய் வெளியே சொல்ல
ரெண்டுப்பா என்னண்ணா இப்படி என்ன
பஸ் மாடு தான்.
மாட்டை. டேய் மாட்டை கேட்டே
இல்லை மயிலெல்லாம் இருக்கு, மயிலை.
எவ்வளோ சொல்லுப்பா? பெரிய மாடா சொல்லுப்பா. மீடியம் சின்ன மீடியம் மாடு தான்.
என்ன மாடு? ஏன்னா நீ வெளியே விட்டு பாரு, எருதோட ஒரு படி மேலே தூக்கம் இல்லை. என்ன கேளு அவனது, என்ன கேளு.
எடுது இந்த எடுது எங்க இது எடுத்து இங்க
எல்லா மாடு இல்லை, எல்லா மாடு இல்லை, தாங்க இது.
ஆமாம் ஆமாம். ஆ தெரியல, தெரு மாடுண்ணா, தெரு மாடு தான்.
பைசா எல்லாம் நீ
ஏய் ராஜா, அவ்வளவுதாங்க.
எவ்வளோ
47,000 சொல்கிறான்.
மாடு
500 ரூபாய் விட்டு கூடியா?
47.
ஏன்னா நான் கேட்காத, நீ கேட்காதண்ணா.
ஐயோ, 500 ரூபாய்
47.
நான் கேட்டவங்க மாடு கொடுத்துட்டு போயிடுவோம் போனா.
நீ 500 பாட்டு புடியா?
மாமா மாடே தரதில் விடு மாமா.
ஜாஸ்தி கேட்க வேண்டியது 500 பாட்டு புடியா?
மாடு மாமா சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
ஆ
உனக்குன்றதுனால தான் காலையிலேருந்து நீ கேட்கறேன்றதுனால தான் அதுக்காக கூலிக்கு நான் கூலிக்கெல்லாம் கேட்டுங்கிறேன்.
சரி போய் கூலி வாங்கிக்கிற போயா. நான் கூலி வாங்கிக்கிற போயா?
போனா அது கொடுக்கறதில் விடணும், அது கொடுக்கறதில் விட்டுறணும், கொடுக்கறதில் விடணும்.
புடியா கூலி வாங்கிக்கிற போயா நான்? ஆ
அவன் தான் விடணும். அடா நான் சொல்றதே அவர் கேட்க மாட்டாருன்னா என்ன போக மாட்டோம். சரி பொண்ணு அவர் தான் பாலிலேருந்து கேட்டுக்கிறா விடியா.
குடு குடு குடுப்பா.
35 36,000 மாடியா 40,000 வாங்கிக்கிறேன். இதுக்கு 2000 ரூபாய் வாடகை 42,000 இது.
37,000க்கு முடிஞ்சிருங்க அது. முடிஞ்சிச்சா?
Right sir.
37,000க்கு முடிஞ்சிச்சு. பாய் தான் வாங்கியிருக்காரு. அது கிடாரி எல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. மயில கலரு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது வலை. எவ்வளோ சொல்லிடுறீங்க தாத்தா? 45? 45 சொல்லியிருக்காராம் தாத்தா. பல்லு வச்சுச்சிங்களா? ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுங்களாங்க.